பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products.
வீடெல்லாம் விற்று தான் ஒரு புது படத்தை எடுத்தேன், அது வந்து ஒரு மாதிரியா ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரணத்தினால உங்களுடைய அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னுடைய முட்டாள்தனத்தினால நான் விட்டேன். ஹீரோ போட்டதும் ஒரு முட்டாள், டைரக்டர் கமிட் பண்ணதும் ஒரு முட்டாள். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சத்தியமாக அடுத்த ஜென்மத்தில் பாம்பாக பிறந்தால் கூட நான் படமே எடுக்க மாட்டேன். இப்படித்தான் தவந்து போய்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு நிலைமைக்கு என்னுடைய குழந்தைக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டலை, பள்ளிக்கூடத்துலேருந்து அடிச்சிட்டாங்க. நான் கட்டுறேன்னு சொல்லி 2 நாள் டைம் வாங்கினேன். உலகத்துக்கே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளுக்கு நான் ஃபீஸ் கட்டுறது எனக்குள்ளே மனசு வருத்தமாகி அழுதுகிட்டு இருக்கேன். 5 உயிர் போயிருக்கு, யாருக்காச்சும் தெரியாது. இந்த படம் பண்ணதுனால எப்படி இருந்த ganja karuppu இப்படி ஆயிட்டானே. முக்கியமாக நான் என்ன ஒன்று சொல்லிக்கிறேன், அந்த மோசடி கும்பலில் நம்பர் 1 மலையன் கோபி. அவனா வந்து ரொம்ப மோசடியான கும்பல். ஒரு நாளைக்கு என் காசில் 1,00,000 ரூபா சீட்டு விளையாடுங்க.
அவர் எவ்வளோ பணம் வந்தாலும் சரி மற்றவங்களுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாரு, அவருக்குள்ளே வச்சுக்கிறாரு, சக நடிகர்களுக்கு பிரச்சனை வந்தால் அவருக்கு ஒரு உதவி பண்ணவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
யார் வடிவேலு நீங்கள் சொல்கிறீங்களா
அப்படின்னு நேரடியாக சொல்லிட முடியாது, ஒரு 19 ரூபா கேட்குறேன்.
இல்லை, அவர் எப்பவுமே யாருக்குமே கொடுக்க மாட்டார். ரொம்ப நல்லவருங்க அவர். கொடுக்காதனால தாங்க நல்லா இருக்கார். நம்ம கொடுத்ததுனால தான் கெட்டு போய்கிட்டு இருக்கோம். யாருக்கும் 1 ரூபா கொடுக்க மாட்டார். 10 காசு வந்து டீ சாப்பிட்ட இடத்துல கூட கொடுக்க மாட்டார். அவர் ரொம்ப நல்லவர், அதனால தான் நல்லா இருக்கார்.
மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. கஞ்சா கருப்பண்ணன் அவங்க வந்து எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
நான் எப்பவுமே நல்லா தான் இருப்பேன். எல்லா மக்களுக்கும் நான் உதவி பண்ணுற ஆள்.
சூப்பர்.
அதனால் வந்து நான் எப்பவுமே சோற்றம் அடைய மாட்டேன். ஏன்னா நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கேன் மக்களுக்கு. அதனால் எப்போவுமே நான் நல்லா இருக்கிறத பற்றி தான் கடவுள்களையும் போய்கிட்டு இருக்கேன். அதை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ எல்லாருமே என்ன தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்கன்னா, அண்ணன் அவர்கள் வந்து அடுத்தடுத்து என்ன படத்தில் கமிட் ஆயிருக்காங்க, எப்போ அடுத்து வெளித்திரையில பார்க்கலாம் அப்படின்னு.
ஏன் இப்போத்தே நான் வந்து இறைவன் மிகப்பெரியவன், ஓம் காளி ஜெயகாளி, சீன் ராமசாமி அண்ணன் படம், அப்புறம் சௌரி ஐயப்பா, நல்லது செய்ய போகிறோம், இந்த படத்தில் நான் நடிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். நடிக்கலைன்னு யாருமே சொல்லக்கூடாது, நடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
இடையில ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நான் வீடெல்லாம் விற்று தான் ஒரு புது படத்தை எடுத்தேன், அது வந்து ஒரு மாதிரியா ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரணத்தினால உங்களுடைய அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த படம் வந்து பிளாப் ஆடுறதுக்கு காரணமே வந்து ஒரு சரியான முறைப்படி நான் சரி பண்ணல. என்னுடைய முட்டாள்தனத்தினால நான் விட்டேன். என்னென்னா, ஹீரோ போட்டதும் ஒரு முட்டாள், டைரக்டர் கமிட் பண்ணதும் ஒரு முட்டாள். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஏன்னா அவன் வந்து இயக்குனருங்கிறது வந்து எப்படின்னா கடுமையாக உழைக்கணும். அவன் வந்து சாப்பிட்டுக்கிருவேன், அடுத்தவனை வந்து பட்டினி போடணும்னு நினைக்கிற ஆள். அப்போ அது தவறான விஷயம். அது நான் பெரிய எடுத்த முட்டாள். அதுதான் மிகப்பெரிய தப்புல நான் மாட்டிக்கிட்டேன்.
இப்போ அந்த நஷ்டம் வந்து சரியாயிடுச்சா? அதை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டு இருக்கேன்.
நடிகர் சங்கத்துலேருந்து யாருன்னா உதவி பண்ணாங்களா?
எதுக்கு நடிகர் சங்கத்துலேருந்து யாரும் உதவி பண்ணுவா?
இல்லைண்ணா, இப்போ ஒரு படத்தில் கமிட் ஆகலை, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னா நிறைய உதவிலாம் வருது. இப்போ நடிகர் சங்கம் எதுக்கு இருக்கிறாங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நடிகர் சங்கத்தில் போய் நம்ம அந்த வாய்ப்பு நான் கேட்க முடியாது. அதை எப்படி கேட்க முடியும்? அண்ணே இவர் இருக்கார், பூச்சி முருகன் இருக்காப்புல. ஒரு பேமெண்ட் வரலைன்னா நம்ம கேட்டோம்னா அது வாங்கி கொடுத்துருவார். ரொம்ப நல்லவர், பண்பானவர், பாசமானவர். அன்னைக்கு வரைக்கும் அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். அவருக்கு தான் என்னுடைய ஓட்டு.
மக்கள் வந்து என்ன நினச்சாங்க அப்படின்னா, அவங்க படம் வந்து ரிலீஸ் ஆகிற டைமில் அண்ணன் வந்து எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ டேரக்டர்ஸ் தெரியும், அவர் ஏன் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுறாரு, அவசரப்பட்டாரோ அப்படின்ற மாதிரி நினச்சாங்க.
இல்லை, அது நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம். நம்மளை கொண்டாந்து இப்படி சார்ஜர் பண்ணி விட்டாங்க. ரொம்ப நான் மன வருத்தப்படுறேன். அதை நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். என்னத்தை பண்ணுறது,
அது எப்படிண்ணா, இப்போ நீங்களாக படம் பண்ண ஆசை வந்துச்சா, இல்லை மற்றவங்க வந்து அண்ணே இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது நான் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அந்த மாதிரி வந்தாங்களாண்ணே?
என்னத்தை நான் சொல்கிறது? ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. ஒரு இயக்குனர்னு கூட்டிக் கொண்டு போய் அறிமுகப்படுத்த முடியும், நாம் வேலை செய்கிறோம்னு சொல்ல முடியும். நீ பல இடத்துல வாய் வச்சுட்டு வந்தீங்கன்னா அது தப்பா தப்பு இல்லையா? எங்கேயுமே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அந்த டைம் நான் பிஸியான டைம், இங்கிட்டு போகணும் அங்கிட்டு வரணும். பிலீமுங்க, பிலீமு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ தானே காடு, அப்போ பிலீமு அத்தாடி தாங்க முடியாது. ஏன் கேட்குறியே, நான் பட்ட கஷ்டம்னா பெருங்கஷ்டம்.
அதுக்கப்புறம் உங்ககிட்ட யாருன்னா வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்களா, நம்மகிட்ட ஒரு கதை இருக்குண்ணே கொஞ்சம் பண்ணுங்கண்ணே படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி?
சத்தியமாக அடுத்த ஜென்மத்தில் பாம்பாக பிறந்தால் கூட நான் படமே எடுக்க மாட்டேன். இப்படித்தான் தவந்து போய்கிட்டு இருப்பேன்.
அந்த அளவுக்கு ரொம்ப மனசால வேதனைப்பட்டீங்களா?
தெரியுதுல்ல,
இப்போ நிறைய படங்களில் கமிட் ஆகிற காமெடி நடிகர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து மார்க்கெட்டை இழந்துடுறாங்க. அவங்க வந்து எப்பா அப்போ வந்தவங்க இதுக்கப்புறம் ஆளே காணோம்ப்பா அப்படின்ற மாதிரி மக்களும் நினைக்கிறாங்க. ஆனால் கஞ்சா கருப்பு அண்ணன் அவர்கள் வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பிஸி ஷெடியூலாகவே போயிட்டு எல்லா படங்களும் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே. ஸோ இந்த மார்க்கெட்டை அந்த தக்க வைக்கிற அந்த சாத்தியம் அது எப்படிண்ணா, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அது குருநாதரை கொடுக்குற மரியாதை. ரெண்டு குருநாதர்கிட்டே காலில் கும்பிட்டு விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னா நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கலாம். அது அந்த கார்த்தியை செய்ய சொல்லுங்கள். சிம்பாலிக்காக நான் சொல்லிட்டேன், கரெக்டாக இல்லையா? ஏன்னா இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு நம்ம குருநாதர்களை எங்கேயுமே விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம ஏற்றணும், உயர்த்தணும். இதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தவறாக நினச்சிக்கிறாதீங்க.
ஐயோ உண்மையாக தானே சொல்கிறீங்க, நானே இதை கற்றுக்கிறேனே, இது எனக்கே ஒரு பாடம்.
அப்பா
வளர்த்து விட்டவங்களை வந்து மறந்துடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க, கரெக்டு தான்.
ஏற்றி விட்ட ஏணியை வந்து மறக்கக்கூடாது.
பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா மக்கள் வந்து கஞ்சா கருப்பு அண்ணனுக்கு வந்து பட வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு டாக் வந்திருக்கு. உங்களுடைய காதுகளுக்கும் அந்த விஷயம் விழுந்திருக்கும். அப்படி இன்னும் ஓகே அப்படி நினைக்கிற மக்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
பிக் பாஸ் போனதுக்கப்புறம் தான் எனக்கு படங்கள் நிறையா வந்திருக்கு. பிக் பாஸை மாற்ற மக்கள் படத்தில் நிறையா பார்க்கணும்னு கஞ்சா கருப்பை விரும்புகிறாங்க. மக்கள் இருக்கும்போது நான் எங்கேயுமே எதையுமே விட்டு கொடுக்க மாட்டேன். மக்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. மக்கள் இருக்கிற வரைக்கும் நான் படங்கள் எனக்கு குறையாது, நிறையாத்தே வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் செட்டில் வந்து வேறு யாருமே நடிக்க முடியாது. பெரிய பெரிய மலையில் நான் போய் நடந்து வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். இது யாருனால முடியும் சொல்லுங்கள்?
இப்போல்லாம் நிறைய பேருக்கு வயசாயிடுச்சு, ஃபீல்ட் அவுட் ஆகிடுறாங்க ஒரு சில காரணத்தினால.
நிறைய பேர் இருக்கா காமெடி நடிகர்கள். கொஞ்சம் இப்போ வயசு இருக்கிற வரைக்கும் ஓட முடியும். வயசு இல்லைன்னா டொபக்குன்னு விழுந்துட முடியும். நான் பாட்டுக்கு 90 வயசு வரைக்கும் நான் நடிச்சுக்கிட்டு இருப்பேன். அது எனக்கு கேமரா கொடுத்த ஒரு வரம், கலைத்தாய் கொடுத்த ஒரு நம்பிக்கை.
உங்களுக்கு சினிமாலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தில் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களை உதவி பண்ணுறது, நிறையா ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு உதவி பண்ணுறது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கிட்டதா சொல்கிறீங்க. ஆனால் இந்த ஒரு காமெடி நடிகர் வந்து அவர் எவ்வளோ பணம் வந்தாலும் சரி மற்றவங்களுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாரு, அவருக்குள்ளே வச்சுக்கிறாரு, சக நடிகர்களுக்கு பிரச்சனை வந்தால் அவருக்கு ஒரு உதவி பண்ணவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதனா இருக்காண்ணா?
யார் வடிவேலு நீங்கள் சொல்கிறீங்களா?
அப்படின்னு நேரடியாக சொல்லிட முடியாது, ஒரு 19 ரூபா கேட்குறேன்.
இல்லை, அவர் எப்பவுமே யாருக்குமே கொடுக்க மாட்டார். ரொம்ப நல்லவருங்க அவர். கொடுக்காதனால தாங்க நல்லா இருக்கார். நம்ம கொடுத்ததுனால தான் கெட்டு போய்கிட்டு இருக்கோம். அவர் கொடுக்காதனால தான் நல்லா இருக்கார். அவர் என்றைக்குமே நல்லா இருப்பார். யாருக்கும் ஒரு ரூபா கொடுக்க மாட்டார். 10 காசு வந்து டீ சாப்பிட்ட இடத்துல கூட கொடுக்க மாட்டார். அவர் ரொம்ப நல்லவர், அதனால தான் நல்லா இருக்கார்.
ஏன்னா முத்துக்கால இன்டர்வியூ கொடுத்தாப்புல, அதே மாதிரி போண்டாமணி கொடுத்தாப்புல, நிறைய பேர் கொடுத்தாங்க. பிரேமபிரியா கூட கொடுத்துச்சு எனக்கு தெரிஞ்சு. அந்த பொண்ணுனா நல்ல பொண்ணு பாவம். ஏன்னா அவர் கொடுக்கவும் மாட்டார், யாருக்கும் ஹெல்ப்பும் பண்ண மாட்டார். அதே மாதிரி வீட்டு வாசலில் போய் நின்றா பெட்ரோலுக்கு வந்து 1500 ரூபா கொடு அப்படின்னு கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர்.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது வரக்கூடிய வருமானத்தில் வந்து குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறேன், புற்றுநோயில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை நான் பார்த்துக்கிறேன், நிறைய உதவி பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, ஒரு சில பேர் இதை பார்த்துட்டு என்ன இது பொழைக்க தெரியாத மனுஷன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவன் என்ன பிழைக்க தெரியாத ஆள் அப்படின்னு. டேய், நம்ம இருக்க போகிற உலகத்தில் இதை நல்லதை பண்ணிட்டு போங்க, ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க? நீங்கள் காசை வச்சுக்கிட்டு பசிச்சா காசை சாப்பிட முடியாது, பணத்தை திங்க முடியாதுல்ல, சோத்தை தானே திங்க முடியும். இது வந்து 4 பேர்த்துக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இப்போ பிக் பாஸில் வந்து அடுத்தவங்களை கூப்பிட்டா நீங்கள் போவீங்களா?
நான் போவேன், ஒரு 2 நாள் இருந்துட்டு ஒரு கெஸ்ட்டாக வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஏன்னா ரொம்ப நாள் நம்மளால் இருக்க முடியாது.
ஏன்னா ஒரு 100 நாள் இருந்துட்டு வரணும், அந்த பதக்கத்தை நம்ம வந்து அடையணும், வெற்றியாளன் ஆகணும்.
ஐயோ, எந்த பதக்கமே எனக்கு வேணாம். என்னுடைய உழைப்பே நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிலைமைக்கு என்னுடைய குழந்தைக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டலை, பள்ளிக்கூடத்துலேருந்து அடிச்சிட்டாங்க. நான் கட்டுறேன்னு சொல்லி 2 நாள் டைம் வாங்கியிருக்கேன். உலகத்துக்கே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளுக்கு நான் ஃபீஸ் கட்டுறது எனக்குள்ளே மனசு வருத்தமாகி அழுதுகிட்டு இருக்கேன்.
இல்லை, அதுதான் எங்களுக்கும் புரியல. எவ்வளோ குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறீங்க, உங்கள் குழந்தைக்கு ஏன் இன்னும் ஃபீஸ் கட்டாமல் இருக்கீங்க?
நம்ம வீட்டு பிள்ளை நம்ம தன்னால் வளர்ந்துரு, அடுத்த வீட்டு பிள்ளைய நம்ம விட முடியாதுல்ல. இதுக்காக இருக்கட்டும், பார்த்துக்கணும்.
ஓகேண்ணா, இத்தனை வருட சினிமா பயணங்களில் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன் தம்பி, எதுக்கு இதை தொட்டேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு ஆதங்கப்பட்டு அழுத சம்பவங்களாக நடந்திருக்கானே.
நிறைய சினிமா படம் எடுக்க போய் என்னுடைய தப்பான ஒரு பயணத்தை நான் உருவாக்கி என்னுடைய லெட்டர் பேரில் கையெழுத்து போட்டது, என்னுடைய வவுச்சரில் கையெழுத்து போட்டது பெரிய தப்பு அப்படின்னு நான் சாமி கும்பிட்றேன். ரொம்ப அழுதுருக்கேன். 5 உயிர் போயிருக்கு, யாருக்காச்சும் தெரியாது. என்னுடைய அக்கா பையன், எங்கள் ஐயா, எங்கள் ஆயா, அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் மாமா, இப்படி ஒரு 5 உயிர் போயிடுச்சு இந்த படம் பண்ணதுனால. எப்படி இருந்த ganja karuppu இப்படி ஆயிட்டானே.
நான் என்னத்தை சொல்கிறது, விடுங்க.
இப்போ உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். தமிழ்நாட்டில் இப்போவும் நிறைய இடங்கள்ல ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பணம் வச்சுருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு கும்பல் அவங்கள வந்து அணுகி, சார் என்கிட்ட ஒரு கதை இருக்குது, ஒரு படம் பண்ணலாம், செம்ம ஹிட் ஆகும் சார், கிராமத்து கதை, நீங்கள் கொஞ்சம் பணம் மட்டும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுக்கிற மாதிரி எடுத்து ஃப்ளாப் பண்ணி அவங்கள பணம் கொடுத்தவங்க மூலையில் உட்கார வச்சுறாங்க. இந்த மோசடி கும்பலும் சுற்றிட்டு இருக்குது. இந்த மோசடி கும்பலுக்கு என்ன சொல்ல வரீங்க? பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு படம் எடுக்கலாம், படம் எடுத்தால் எப்படி இருக்கும், ஹிட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கும் அண்ணன் அவர்கள் என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
படம் நீங்கள் வந்து நல்ல தரமான கதையாக இருந்தால் கேளுங்க. ஒரு 4 இயக்குநர்கள்ட்ட எப்படி இந்த அணுகுமுறையில் எப்படி இருக்குன்னு கற்றுக்கிறங்க. கற்றுக்கிட்டு இதை ஜெயிக்க முடியுமா அவன் கேட்டு எடுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தவறாக நான் சொல்லவே மாட்டேன். தவறாக சொன்னால் தப்பாயிரும். இல்லை கரெக்டாக இல்லையே? ஒரு 4 இயக்குநர்கிட்ட கேட்டுக்கிறங்க. நீங்கள் அவசரப்பட்டு காலை வைக்கக்கூடாது. இல்லையுமே வச்சோம்னா மாட்டிக்கிடுவோம்.
இந்த மோசடி கும்பலுக்கு
இந்த மோசடி கும்பல் எங்கே வேணாலும் இப்படித்தான் அலையும். நம்ம என்னத்தை பண்ணுறது? ஆத்தாடி, இந்த மோசடி கும்பல் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுச்சுடா. இந்த முக்கியமாக நான் இன்னும் ஒன்று சொல்லிக்கிறேன், அந்த மோசடி கும்பலில் நம்பர் 1 மலையன் கோபி. புரியுதா இல்லையா? என்னை ஏமாத்தினாப்புல அடுத்தவனை ஏமாற்றிட்டு போயிடாதடா, நீ வராதடான்னு நான் சொல்கிறேன்.
சைடு கேரக்டரில் நடிக்க வர்றவங்ககிட்ட கூட பணம் வாங்குறாங்க. தம்பி நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க, உங்களை வந்து ஒரு 5 லட்சம்.
5 லட்ச ரூபா ஒன்று கேட்பேன். ஏன் 1 லட்ச ரூபாயை பேசுறியே? 5 லட்ச ரூபா கொடுப்பா தம்பி. யார்? மலையன் கோபி. தாராளமாக கேட்குறாரு, சிறப்பாக செய்கிறவன். என்னை ஏமாத்தினாப்புல எவ்வளோ பெரிய பங்களா மாதிரி நான் வீடு வச்சுருந்தேன், அதவே விற்க வச்சுட்டாங்க. அப்போ எப்படி இருக்காது?
வீட்டில் எதுவுமே சொல்லலையாண்ணா அவ்வளோ பெரிய வீட்டை விற்கும் போது?
அவங்கன்னா தெரியும், தெரிஞ்சதே பாவம் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, நாங்களாக உங்களை இழுத்து விட்டோம், நல்லா இருப்பியா, அதை விற்றுட்டு பெரிய ரிலீஸ் ஆகுங்க. என்ன விற்று அந்த கடை பெரிய பிரச்சனையே தீரலையே.
இப்போ இந்த கடனை அடைக்கணும், நீங்கள் தொடர்ந்து நிறையா படங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் உண்டு, ஓடிக்கிட்டே இருந்தால் தான் உண்டு.
ஆமாம்,
தமிழ் சினிமாக்களில் நிறையா காமெடி நடிகர்கள் வந்து ஒரு கட்டத்து வரைக்கும் நல்லா பீக்கில் இருப்பாங்க, நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க. சில பேர் அதாவது வடிவேல் மாதிரி அவங்க வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பத்திரமா வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் சில பேர் ஏனோ தெரில, ஒரு கட்டத்து மேலே என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு வர்றாங்கல்ல. ஸோ அவங்க எங்கே தப்பு பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி சொந்த படங்கள் பண்ணுறது, தப்பான ஒரு பழக்கங்கள் வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் அவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க.
ஏன்னா மக்கள் எல்லாருமே கீழே கேட்குறாங்க, நீங்கள் வந்து அவ்வளோ படம் பண்ணியிருந்தீங்களே, இப்போ வந்து மக்கள்கிட்ட உதவி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நடிகர் சங்கத்துக்கிட்ட உதவி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, வடிவேல் அவர்கள்கிட்ட போய் உதவி கேட்குறீங்க, நீங்கள் நடித்த பணமெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்கள கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி மேனேஜர்கள் வச்சுக்கிற கூடாது, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பேசணும். மேனேஜர்னாலதே வார தொல்லையே நம்மளுக்கு, அது தெரியுமா?
அவங்க எப்படி நான் தொல்லையாவாங்க? அவங்க நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் தானே பண்ணுறாங்க.
ஏங்க நம்மளுக்கு 50,000 ரூபா சம்பளம்னா அவங்க 80,000 ரூபா வாங்கிட்டு 30,000 ரூபா அந்த ஆள் வாங்கிட்டு போயிடுவேன் சுந்தர். 50 தான் நம்மளுக்கு வரும். அந்த 50லேயும் அவனுக்கு கமிஷன் கொடுக்கணும், அது தெரியுமா? VK சுந்தர்னு ஒரு மேனேஜர் இருந்தான் தெரியுமா, பிஆர்ஓ.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அவனா வந்து ரொம்ப மோசடியான கும்பல். அப்படி இந்த கேரி பாக்கெட்டுக்குள்ளே மீன் வந்து போட்டோம்னா எப்படி திங்க, அதை விட மோசமான அளவு. ஒரு நாளைக்கு என் காசில் 1,00,000 ரூபா சீட்டு விளையாடுங்க.
இப்போ உங்களுக்கு யார் மேனேஜர்?
நானே மேனேஜர். நான் எவனையும் மேனேஜராக வச்சுக்கிறேன்.
நேரடியாகவே பேசிக்கிறது, ஐயா இதுதான் இந்த கால் சீட்டு இவ்வளோ கொடுத்துருங்கன்னு. ஓகே, மேனேஜர் வச்சுக்கக்கூடாது, தப்பான பழக்கம் இருக்கக்கூடாது, வேறு என்னென்ன இல்லாமல் இருந்தால் கடைசி காலத்தில் சந்தோஷமாக இருக்கலானே படத்தில் வர்ற பணத்தை வச்சுக்கிட்டு.
இடங்கள் நிறையா வாங்கி போடணும். அதே மாதிரி ஹோட்டல்கள், சின்ன சின்ன ஒரு இது ஹோட்டலு, அதே மாதிரி இந்த அவுட்டோர்களில் வந்து வண்டி கடை மாதிரி போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். இது பண்ணிட்டோம்னா நம்ம பெரிய ஆளாயிடலாம்.
அப்போ உங்களுக்கு எதனா ஒரு ஐடியா இருந்திருக்கும்ல,
இருக்குது, நான் செய்ய போகிறேன்.
என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா நாங்களும் சந்தோஷப்படுவோம், அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டிவாக இருப்போம்ல.
பஸ் ஸ்டாண்டுகளுக்குள்ளே வந்து கடை வைக்கணும், ஆஸ்பத்திரிக்குள்ளே வந்து கடை வைக்கணும்.
சூப்பர்ண்ணா.
சைவ சாப்பாடு தான். அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து மட்டன் கிட்டன் போடணும், இந்த சூப்பு பூ வச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி வேலைகள் பண்ணணும்னு எனக்கு ஆசை. கட்டாயம் வைப்பேன்.
பண்ணுற விஷயங்களே ஆரோக்கியமாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கிறீங்களா? எங்கேருந்து வந்துச்சு இந்த பிளான்லாம்?
இது நான் ஏற்கனவே ஹோட்டல் வச்சுருந்தேன் தானே, அதனால் செஞ்சிடல.
ஓகே, சூப்பர்ண்ணா, அருமைண்ணா. இந்த நிகழ்ச்சி மூலயமா உங்களை வந்து சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ட் உங்களுடைய ஆரம்ப கட்ட படங்கள்ல இருந்து இதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற பண்ண போகிற நிறைய படங்கள் வரைக்கும் நம்ம நிறைய அப்டேட்டை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நீங்கள் நிறைய படங்கள் நடிக்கணும். உங்களை வந்து அந்த வெளித்திரையில நான் ஏய் நம்ம என்னப்பா நம்ம கஞ்சா கருப்பு அண்ணப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை, மக்களுடைய ஆசைண்ணா. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு.
நன்றி.
நன்றிண்ணா, thanks.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products.